பெரிய மனிதர்களால சக எளிய மனிதர்களோட கஷ்டத்தை சுலபமா புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க அப்படி தென்காசி மாவட்டம் சுரண்டை கிராமத்துல சிறு டிபன் கடை மற்றும் டீக்கடை நடத்துற கிருஷ்ணசாமி அண்ணனும் அவருடைய தம்பிகளும் சேர்ந்து சைவ மதிய சாப்பாட்ட இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கடந்த அஞ்சு வருடங்களா கொடுத்துட்டு வராங்க அந்த பகுதி முதியவர்கள் ஐடிஐ மாணவர்கள்னு பலரும் இந்த இருபத்தஞ்சு ரூபாய் சாப்பாட்டின் மூலமா பலன் அடைகிறாங்க கிருஷ்ணசாமி அண்ணனுடைய இந்த வெள்ளந்தி பேச்சு லாப நோக்கம் இல்லாம எவ்வளவு நிறைவா இந்த உணவு சேவையை சாப்பாடும் இருபது பார்த்து இருபது இருபது ரூபாய் தான் பண்ணிகிட்டு இருந்தோம் இப்போ அரிசி வெலை கொஞ்சம் பண்ணி குடிச்சா நாப்பா அரிசி வரைக்கும் இருபது ரூபாய் போட்டோம் இப்போ அரிசி எழுபது ரூபாய் ஆயிடுச்சு அதனால் ஒரு அஞ்சு ரூபாய் இந்த ஜனவரி மாதிரில இருந்தா கூட்டணும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டேன் ஒரு வடையும் தான் நம்ம இருபது ரூபாய்க்கு சாப்பிடுவோம் இன்னைக்கு வயிற்றுக்கு நான் சாப்பிட்டுட்டேன் சாப்பிடாம வயிறு வெளி வந்துடும் சாப்பிட்டு சொல்லி இப்ப நமக்கு வந்து ஒரு ரசம் ஒரு சாம்பாரும் ஒரு கூட்டு ஒரு கப்பளவு சாப்பாடு இலையில தான் கொடுக்குறோம் வேற பேப்பர் எல்லாம் கண்டிப்பா போடவே கிடையாது ஒரு உதவி பண்ணுமே ஆனால் பெரியாளுக்க நிறைய முடியாமலாம் வரும் சில சாப்பிட்டு குட்டிலன்னுட்டு போவோம் அதையும் கண்டுக்கிட மாட்டான்னா இப்போ அது இல்லாமல் இப்போ இங்கே ஐடி படிக்க பயங்கர மத்தியானம் பத்து பேர் வருவாங்க இப்போ இல்லை மேக ஒரு ஐடி பொண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க அங்கே இருந்தால் பிள்ளைய கார்டு வரும் எப்படி சின்னப்பிடி அதுக்கு மேலே ஒரு டீ காப்பி குடிக்க துட்டு தானே அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கோம் சாப்பாடு நல்லா இருக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நல்லா டேஸ்டா நல்லா இருக்கு கம்மியா இருக்கிறாட்டு நூறுவா சாப்பாடு அடி சாப்பிட வேண்டிய நீ இருந்தா இருபத்தஞ்சு ரூபா தான் அஞ்சு பேர் வந்துருக்கோம் தான் சாப்பிடுவோம் யாருக்காவது கொடுத்தால ஒரு தான தர்மம் கொடுக்கறத விட இது தொழிலா வச்சு விடாம அந்த மாதிரியும் இருக்கலாம் இப்ப இந்த இருபத்தஞ்சு ரூபா சாப்பிடுறீங்கன்னா என்ன சாப்பிடுறது ஒரு வடையும் ஒரு டீ குடிச்சிட்டு போவோம் நான் இந்த லைனில் வந்து சாப்பாடு எங்க லைனில் வந்து நூறு எண்பது ரூபாய் சாப்பிட்டேன்னு எனக்கு சொல்லுவாங்க கூட ஒரு கூட்டம் போட்டு ஒரு மோரையும் போட்டு அறுபது அப்படிம்பாங்க ஒரு கூட்டம் போட்டு அதை அறுபது ஆகுறது அப்படியே கலந்து இப்படியே போட்டோம் ஏன்னா ஆளுக்கு வந்து அதுக்கு மேலேயும் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டியா இருக்கலாம் சின்ன ஆளுக்கு வந்து அறுபது ரூபாய் போட்டு அறுபது ரூபாய் சாப்பிட முடியாது குழந்தையும் ஒம்பா போவோம் அது துட்டும் மாதிரி இருக்கும் அதனால இது நல்லா இருக்கு இது அதாவது போதுமான அளவுக்கு இருக்கு அதனால இதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இருபத்தி கூட்டு ரெண்டாயிரம் வாட்டி கேட்டா வைப்பாங்க இதனால கேட்டா தருவாங்க வைப்பாங்க நம்ம இஷ்டம் ஊதிக்கலாம் எதுனாலும் சின்ன குழந்தைங்களா ஒன்று ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வருதுன்னா ஒரு சாப்பாடு ரெண்டு பயந்து கொடுத்துருவோம் ஆமா ஒரு சாப்பாடு மூட்டை சாப்பிட முடியாது ஒரு குழந்தை சாப்பிடாதுல்ல ஒரு கப்பில் கொடுக்கம்னா ஒரு குழந்தை இவ்வளோதான் சாப்பிடும் அது ஒரு கப்பில் கொடுத்தா அது மூட்டை விட சாப்பிடாதுல்ல அதுக்காண்டி அதை எப்படி கேட்டால் கொடுத்துருவோம் எங்க அப்பாலாம் எல்லாம் பாய் பாதி சாப்பாடு சாடுவாரு மிச்சம் சாப்பாடு எங்க அம்மா சாடுவாரு எங்க அம்மையே தான் ஒரு ஆளுக்கு கொஞ்சம் வயசான ஆளுக்கு ஒரு ஆளுக்கு போதும் ஆ கூடுனா கூடுனா தான் ஒன்றரை சாப்பாடு சாப்பிட்டா சின்ன பிள்ளைங்க இப்போ நான் சாப்பிட்டோம்னா ஒன்றரை சாப்பாடு ஒரு ஆம்லேட்டு போதும் அதாவது சாப்பிட்டு போறாங்கன்னா நாங்க ஒரு கப்போல வைக்கமா சிம்பிளா சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கூடோம் அதிகமா சோத்த வைக்க சோத்த வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அது முதல்ல பெயின் பாயிண்ட்டு அதுக்கு அடுத்து தேவைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு ரூபா இல்லை ஒன்றரை கப்புன்னு சொல்லிட்டோம்னா அது நாற்பது ரூபா அச்சாவி தங்கன்னா சாப்பிட்டுக்கலாம் இல்லை அது வேணண்டாம் சோறு வந்து வேஸ்ட் ஆகும் நல்லா இருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு அளவுல சாப்பிட அளவு இருக்கும் அளவு தான் இருந்தாலும் அது போதும் ஒரு ஆள் நல்லா சாப்பிடலாம் வைக்கலாம் ரேசன் அரிசிலாம் கிடையாது நல்லா க இந்த அரிசி தான் கடையில் வயசானவங்களுக்கு வீட்டில் பொம்பளை ஆள் ஆளுலாம் இங்கே வந்து பார்சல் வாங்கிட்டு போவாங்க டீ கடை வச்சு இப்போ பத்தொன்பது வருஷம் ஆகிட்டு எங்க சாப்பாட்டுக்கான்ட்டு நாங்கள் இதை தோங்கணும் முதல் ஒடியில் அரிசி தான் போட்டோம் இப்போ நாங்கள் மூணு பேர் நிற்கமா சாப்பிடுவோம் பெரிய பெரியாளுக்கு வந்தால் கொடுப்போம் இப்போ அதே கொஞ்சம் கொஞ்சமா போட்டிக்கிட்டு இப்போ ஒரு யார் கேட்டாலும் கொஞ்சம் ஆட்டர்ல இங்கே செஞ்சு கொடுத்துடுவோம் இப்போ கடைக்குன்னு ஒரு நாலு அரிசியா போட்டுக்கிடுவோம் நல்லா இருக்கு அழகா இருக்குது சாப்பாடு ரூபா கூட வைக்கலாம் சமையல் செய்து வந்து எல்லாமே விர எடுக்கணும் கேஸ் எடுப்பு இந்த நம்ம வடை இது ஸ்நாக்ஸ் போட மட்டுந்தான் பாருங்க பயங்கரங்களா இந்த பையன் வாங்கிட்டு இருக்காங்களா வாங்க உட்காருங்க உள்ள வாங்க வாங்க காசு கம்மி நல்லா வயர் நம்புது வேற இடத்துல சாப்பிட்டா நூறுவா சாப்பாடு நாங்க ஒரு அஞ்சு பேர் இருந்தோம் எல்லாருக்குமே வேலை பார்க்கற இந்த கொத்தவெளிக்கு போறவங்க கூடி வேலைக்கு போறவங்க வயசாளிகள் அதெல்லாம் வருவாங்க சாப்பாட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரும் காலையுறது வந்து சொல்ல முடியாது அம்னா பன்னெண்டு மணி ஒன்றரை வரை இருக்கும் ஆ தான் நிறைய போகும் இது வந்து தென்காசி மாவட்டம் மொதல் திருநெல்வேலி மாவட்டம் வந்து இப்ப தென்காசி மாவட்டம் ஆகியிருக்கு ஊர் வந்து சுரண்டை ஆமா சுரண்டை வரகுண்ண ராமபுரம் ஏத்தாப்புல இருக்குது நம்ம வடக்தம்மன் கோயில் ஆமா அதுக்கு ஏத்தாப்ல சேர்மன் டீஸ்டா முதல் ஆரம்பிச்சோம் ஆமாம் ஆரஞ்சு கடை ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆகிடுது எங்கள் அண்ணன் ஒரு வருஷம் பார்த்து போய் யாரும் நான் பத்தொன்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கேன் தென்காசி வந்தாக்கி தெங்காஜிலருந்து சுரண்டை பஸ் இருக்கு சத்திர ரூட்டாகவும் இருக்கு பாலியூர் ரூட்டாகவும் இருக்கு ரெண்டு ரோட்லேயுமே வரலாம் அது சுந்தரவண்டி ரூட்லேயே இருக்கு மூணு வழியாக இருக்கு சுரண்டை பஸ்ஸு வருக்கு வருமானம் வந்து தீக்கடை தான் இப்போ எனக்கு வரக்கூடிய வருமானத்துல இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அடுத்து ஏதாவது கொஞ்சம் உதவி யாருக்காவது இந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க இருபது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு யாருக்காவது உதவி பண்ண மாதிரி இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி எழுபத்தி நாலு பதினேழு அறுபத்தி ரெண்டு சாப்பாடு வந்து நாங்க சாப்பிடக்காண்டி பொங்கினது ஒரு கிலோ அரிசி பொங்கனும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இப்போ நாலு கிலோ அரிசி பொங்கலாம் நம்மளால அவ்வளவுதான் முடியுது ஆமா ஆமா என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க இதே மாதிரி என்கேஜிங் ஆன வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எம்எஸ்எஃப் அதாவது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க